Your life. Oh my God. Derek! Derek!
Hi மக்களே, வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி ஒரு அழகான கதையை தான் சொல்ல போகிறேன். அமெரிக்காவை சேர்ந்த ஆப்பிரிக்க அமெரிக்கர் தான் டெரிக். இப்போது ஒரு பெரிய டாக்டராக இருக்கார். அதாவது சாதாரண டாக்டர் இல்லை, சர்ஜிக்கல் டாக்டராக இருக்கார். டாக்டர் டெரிக்கோட குடும்பம் ரொம்பவே வறுமையான குடும்பம். அதனால் அவர் சரியாக படிக்காத பையனாகவும் கிளாஸ்லேயே ரொம்ப மக்கு பையனாக இருந்தார். இப்படி ஒழுங்காக படிக்காமல் மக்கு பிள்ளையாக இருக்கிற டெரிக்கை பார்த்து அவருடைய கிளாஸ் teacher ரொம்பவும் கவலைப்பட்டாங்க. அதனால் அவங்க கிளாஸ் teacher அவரை மிரட்டி அதட்டி படிக்க வச்சாங்க. அவருக்கு புரியாத பாடங்களெல்லாம் தெளிவாக அழகாக சொல்லி கொடுத்தாங்க. டெரிக் வேறு வேறு கிளாஸ் மாறினாலும் இந்த கிளாஸ் teacher அவருடைய படிப்புக்கு ரொம்பவே உதவியாக இருந்தாங்க. டெரிக் அவருடைய பள்ளி படிப்பு முடித்து மேல் படிப்புக்கு வேறு மாநிலத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இதனால் டெரிக்குக்கும் அவங்க கிளாஸ் டீச்சருக்கும் இடையே நீண்ட இடைவெளி ஏற்பட்டது. இப்போது அந்த கிளாஸ் teacher வயதாகி நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உடல்நிலை முடியாத அந்த டீச்சரை அவங்களோட ஃபேமிலி ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அங்கே அவங்களுக்கு அறுவை சிகிச்சையும் முடிஞ்சது. இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்களோ அதே ஹாஸ்பிட்டலில் டெரிக் ஒரு ஃபேமஸான சர்ஜிக்கல் டாக்டராக இருக்கார். பேஷண்ட்டாக வந்தவங்க என் லைஃப் நல்ல நிலைக்கு வர காரணமாக இருந்த teacher தான் தெரிஞ்சுக்கிட்ட டெரிக்கு அவர் டீச்சருக்கு ஒரு பெரிய லெட்டர் எழுதி அவங்களோட ஃபேமிலிக்கிட்ட கொடுத்து அவங்கக்கிட்ட கொடுக்க சொல்கிறாரு. அந்த லெட்டரை படித்த teacher டெரிக்கை மறக்கவே இல்லை. டெரிக் அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்காருன்னா, அவங்க கூட படித்த நாட்களையும் மறக்க முடியாது, கிளாஸ்லேயே மக்கு பையனாக இருந்த என்னை நல்லா படிக்க வச்சு இப்போது ஒரு பெரிய டாக்டராக இருக்கேன், அது எல்லாமே உங்களால் தான் சொல்லியிருக்காரு. teacher டெரியோட லெட்டரை படிக்கிற ஆர்வத்தில் டெரி பக்கத்தில் வந்து உக்காந்ததே பார்க்காம வந்திருப்பாங்க. ஒரு நல்ல டீச்சராக சாதிச்சிட்டோன்னு ரொம்பவே சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. டெரிக்கும் emotional ஆக ஆகுறாரு. லெட்டரை படித்து முடிச்சதும் எதேச்சியாக சைடில் இருக்கிற டெரிக்கை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. தான் உருவாக்கின மாணவன் ஒரு நல்ல டாக்டராக வந்ததை பார்த்து emotional ஆகி கட்டி பிடிச்சி கத்தி அழுகுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, உங்கள் டீச்சரும் இந்த teacher மாதிரி இருந்தாங்களா? உங்கள் வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வச்சுருக்காங்களா? எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்களோட டீச்சரோட பேரையும் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வரட்டா?
Derek! Derek! Oh my God!